திரும்ப திரும்ப எங்க வேண்டாம். இப்ப சொல்லிட்டே போனா சாமி சொன்ன என்ன ஞாபகம் இல்லை தெரியுது. ஆனால் ஒவ்வொரு திசைக்கும் இந்த மடக்கி மடக்கி உங்ககிட்ட நினைவு கொண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். சில பேர் சொன்ன சாமி என்னடா சும்மா சொல்றதே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், சீக்கிரம் முடிச்சாங்க ரெண்டு ஊதி வாங்கி போனா ஏதோ போகுது போ, நேரம் ஆகுதுன்னு இப்படித்தான் எண்ணத்துக்குறாங்க. ஆக சாமியை தான் நீங்க நம்புறீங்களே தான் நாம இதை பெற்றோம்னா நம்ம நோயை நம்ம எண்ணத்தால போக்க முடியும். அந்த நம்பிக்கை யாருக்கு வருது? சூழல் வார்த்தனை கொடுத்து எத்தனை காணிக்கு போட்டேன் என்னை நீ பாத்துக்கடா சாமின்னு சொல்ல அந்த பழக்கம் தான் வருதே தவிர, நாம் என்ன உயர்ந்த குணத்தை நாம் எண்ணம்னா நம்ம உயிர் நமக்கு இத்தனை வேலை செய்யுங்கிற வகையில தான் விநாயகர் தத்துவத்தையே வச்சிருக்கிறோம். அதை யாரும் நாம எண்ணதில்லை. அதனால்தான் இதை நீங்க எளிதில் பெற முடியும். இதற்கு தான் இந்த விநாயகரை வச்சு நாம் தெளிவான நிலைகளை காட்டப்பட்டது. இப்ப காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் நாம் நல்ல மனசோடு தான் போறோம். நாம பிறருடைய கஷ்டங்களை பார்க்கிறோம், உதவி செய்யறோம், பிறருக்கு கஷ்டப்படுத்துறோம், அவனை பார்க்கிறோம், பழுப்பை இப்படி செய்யறான்னு சொல்லிட்டு அந்த கஷ்டப்படுறவனுக்கு அவனை அழிச்சு என்னப்பா ஆச்சு அப்படின்னு அவனுக்கும் உதவி செய்யறோம். நல்லதை தான் என்றோம். ஆனாலும் பிறருடைய கஷ்டமான உணர்வு கேட்டறிஞ்ச நமக்குள் பதிவான பிற்பாடு மீண்டும் மீண்டும் நாம் நினைத்த உடனே நம்மளுக்கு தொல்லைகள் கொடுத்து கொண்டே தான் வருது. நாம் அந்த கஷ்டத்துக்கு தான் போறோம். இந்த அழுக்கை துடைக்கணும். நாம் எப்படி மேல இருக்கக்கூடிய அழுக்கை துடைக்கிறோமோ இந்த துணியில் இருக்கக்கூடிய அழுக்கை துடைக்கிறதுக்கு அந்த மார்க்கம் தான் கண்டு உணர்ந்த அந்த அருள்ஞானி தனக்குள் விளைவித்த உணர்வை எல்லோரும் பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவன் உடலை விளைந்த போனா நம்ம முன்னாடி சுத்திட்டு இருக்கு. அதை இப்ப காலையில போன உடனே இந்த ஆத்துல மேலழுக்க போக்குறோம், துணி அழுக்க போக்குறோம். ஆக மேலே ஏறி வந்த உடனே விநாயகரை நாம கிழக்க பார்க்கிறோம், விநாயகரும் மேற்க பார்க்க இருக்கு. அப்ப அந்த அருவம்புல்ல வச்சிருக்கோம். நாம புல்லையெல்லாம் தின்னோம், தலைத்தாம்புகளை எல்லாம் தின்னோம். இப்ப அறுசுவையாக பழச்சி சாப்பிடு இந்த உடலை பெற்றோம். ஏனென்றால் இந்த உயிர் தான் இப்படி எல்லாம் வளர்த்து நீ சுவையா சமைக்கக்கூடிய உடலை அது விடுத்தது. இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா அப்படின்னு நம்ம உடலை இத்தனை குணங்களுக்கு சிந்திச்சு பார்க்கறதுக்கு இந்த ஈசனாக இருந்து உயிரை நம்ம உருவாக்கியது அப்படின்னு உயிரை நினைக்க சொல்றோம். இல்லை நாங்கள் ஜெய் கணேசா ஜெய் கணேசா பாத்திமான ஆன்னா அங்க வராது. ஆக ஜெய் கணேசா என்று வேற வெறுமனை பாடி போட்டு சொல்லல போறதல்ல. ஆகவே இதையெல்லாம் நாம் புல்லை தின்னோம் மண்ணை தின்னோம், இதையெல்லாம் உருவாக்குனது நம்ம உயிர். இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா உயிரை நினைக்க சொல்றான். நாம இதை ஜெய் கணேசா ஜெய் கணேசா பாத்திமான் பாட்டு போனா பாத்மா பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது. ஆகவே இது ஜெய் அதாவது கணங்களுக்கெல்லாம் ஈசா திரும்ப திரும்ப சொல்றேன், இன்னும் மனசுல வச்சு இப்ப கேட்டுட்டே போவோம். அங்க போய் தேங்காய் பழம் வச்சு போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு கண ஹோமம் செய்யிட்டா எல்லாம் நமக்கு செய்வாங்க. நீங்க எப்படி செய்வீங்க, இது எப்படி நீங்க செய்ய வேணுங்கிறதுக்காண்டி திரும்ப திரும்ப சொல்றேன். செய்யறவங்களுக்கு நல்லது. நான் சாமி எப்படி கும்பிடணும்னு கோயிலையும் சொல்லி கொடுக்குறோம். அன்னைக்கு சொல்லி கொடுத்துட்டு போனா அது செய்யல.
ஆகையினாலே ஐதீகம் சாங்கியம் என்ற நிலைகள்தான் நீ போவதை தவிர ஞானிகள் காட்டிய உண்மையான நிலைகளை நமக்குள் வளர்த்துக் கொள்ளும் திறமையே மறைந்து விட்டது, மறைந்து கொண்டே இருக்கின்றது. மீண்டும் இதிலிருந்து நாம் மீள வேண்டும் என்பதற்குத்தான் மீண்டும் அழுத்தமாக நான் சொல்லுகின்றேன். வருஷமும் இனி ரெண்டாயிரம் வருஷம் வரையிலும் நாம் எல்லாம் மனித சிந்தனையோடு இருப்போம். இதுல தப்பிக்கணுங்கிறதுல வேணும். இதை விட்டு போனாலும் கூட இன்னொரு பிறப்பு வராமலாவது செய்துக்கிங்கன்னு சொல்றேன். நான் இதுக்குதான் உங்களுக்கு அதான் கீதையில நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்ற நீங்கள்லாம் அந்த நிலைகள் பிறவா நிலை பெறணும், உங்க உடல்ல திரும்ப வராது இருக்கணும்னு நான் என் குருநாதர் சொன்னபடி நினைக்கிறேன். அதவே நீங்க பெற வேண்டும் தான் சொல்றேன். அதான் கீதையில நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். அப்ப நான் இதை என்ற என்னத்தை செய்து இந்த மாதிரி சாமிக்கு அர்ச்சனை பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணு, கொஞ்சம் சோதிச்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்னா நாம் அதுவாதான் ஆகும். ஆகவே நாம் எண்ணியது எதுவோ நம் உயிர் அதை இயக்கிக் கொண்டே தான் இருக்கு. அதனால்தான் அங்கே முதலில் நீ எண்ணியது எப்படி படைக்கிறது கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று உன் உயிரை தெளிவாக எண்ணி நினைவு கொண்டு வர சொல்லுகின்றார். ஆக இதெல்லாம் சொல்லிட்டு இந்த உண்மையை உணர்த்தி விண்ணுலகம் சென்று இன்றும் மண்ணுலகில் நஞ்சினை வென்று விண்ணுலகம் சென்று என்றும் ஒளி சரீரமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா. ஏனென்றால் இந்த விநாயகர் தத்துவத்தை கொடுத்தவனே அகஸ்தியர். அவன் துருவத்தை கண்டுணர்ந்து உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றியவன் துருவ மகரிஷி ஆனான். பின் துருவ நட்சத்திரமாக ஆனான். மகரிஷி என்பது தனக்குள் தீமைகள் அகற்றி உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி ஆனால் இன்று நிலை கொண்டு நிலை ஒளியான சரீரமாக நிலைத்துக் கொண்டிருக்கின்றான். இந்த கதையை எழுதி கொடுத்திருக்கிறாங்க. இதையெல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு இந்த விநாயகரை பார்த்த உடனே இந்த எண்ணம் கொண்டு நமக்கு பதிவு செய்து மனசுல வைக்கணும். அப்ப இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசான்னு சொல்றோம்ல, இதை எண்ணிட்டு இந்த இந்த உண்மையை உணர்த்திய அந்த மகிழ்ச்சிகளின் அசக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா. உயிரை என்னன்னு இந்த விநாயகரை வணங்கும் போது இந்த சக்தி வேணும் அப்படின்னு சொன்னா அவன் காட்டிய நிலைகள் கொண்டு நம் உடல்ல பதிவு செய்து அந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா என்று உயிரை நினைத்து விட்டு இந்த மண்ணுலகில் நஞ்சினவென்று விண்ணுலகம் சென்று என்றும் ஒளியின் சரீரமாக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரான உயிரை வேணும். தன்னை உயிருடன் ஒன்றி நினைவினை விண்ணை நோக்கி பார்க்க வேண்டும். அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று உள்ளுக்கு துணிக்கு சுத்தப்படுத்தணும். இந்த மேல அழுக்கு தண்ணியை எப்படி நல்ல தண்ணியை போட்டு ஊற்றி அழுக்கு துடைக்கிறோமோ, துணியில இருக்கிற துணிக்கு சோப்பை போட்டு நீக்கிறோமோ, நம்ம அதான் இந்த தங்கத்துல செம்பு வெள்ளி இணைத்து போய் திரவத்தை விட்டு பிரிக்கிறோமோ, தங்கத்தை சுத்தப்படுத்துறோமோ, இதே மாதிரி நாம் நல்ல குணத்தோட ரெண்டரை கலந்த அந்த வேதனை, சலிப்பு, சங்கடம் என்ற தீய நிலைகள், சாப உணர்வுகள், இதெல்லாம் நம்ம நல்ல குணத்துல கேட்டது பார்த்தறிந்தது இதுல இறங்கிட்டு இருக்கு. அப்போ அந்த சப்த ரிஷிகளை அந்த மகரிஷியின் அணுசக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரால் இந்த திரவத்தை உடலுக்குள்ள செலுத்தணும். இதை என்ன செய்யும்?
இது பொசுக்கி இந்த உடல்ல இருந்து வெளியில வந்த பிற்பாடு நாம கேட்க இருந்ததெல்லாம் இந்த ஆன்மாவா இருக்கும். இதை நாம சுவாசித்தோம்னா உயிரில போட்டு அந்த கெட்டதெல்லாம் வரும். இதை முதல்ல தொடக்கணும். நாம ஒரு கண்ணாடியில பாக்குறோம், முகம் பாக்குறோம், தெளிவா தெரியுது. அந்த கண்ணாடியில அழுக்குப்பட்ட என்ன தெரியுது? நம்ம முகம் தெரியுதான்னு இல்லை. இந்த முகத்தை சும்மா என்ன அழுக்குப்பட்டுன்னு தொலைச்சா தெரிய முடியுமா? முடியாது. அந்த கண்ணாடியில இருக்கிற அழுக்கு தொலைக்கும். நமது வாழ்க்கையில் எல்லாம் தெரிவது நம் ஆன்மா, இது கண்ணாடி. ஆக நாம் பிறருடைய வேதனை, சலிப்பு, சங்கடம் இதை எடுத்துட்டோம்னா இந்த கண்ணாடியில் அதுதான் வரும். ஆக பிற உண்மையிலே நாம் தெளிவா தெரிந்து கொள்ளணும்னா அந்த மகிழ்ச்சி நான் சக்தி பெற வேண்டும் என்று உள்ளுக்கு தெளிச்சு இந்த ஆன்மாவை தொடைக்க வேண்டும். இப்படித்தான் தொடைக்கணும். நீ இப்படி போட்டு தொலைச்சா ஒன்னாக அந்த மகிழ்ச்சியின் உருவாகிய சக்தி நாம் பெற வேண்டும் என்று உள் நின்று இந்த ஆத்மாவை தொடைக்க வேண்டும். தொடைத்து விட்டு அடுத்தாப்படி என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, நான் அந்த மலரை போல மனம் பெற வேணும். அந்த மகிழ்ச்சியின் அசக்தி என்று எனக்குள் நிலை கொண்டிருக்கணும். என்னை அறியாத இருள்கள் நீங்கணும். மெய்ப்பொருள் காணும் திறன் நான் பெற வேண்டும் என்று எண்ணிட்டு என்னை பார்ப்போருக்கெல்லாம் அந்த அந்த மலரை போல மனம் பெறணும் அப்படின்னு சொல்லி எண்ணி, ஆக அவர்களும் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெறணும், அவர்கள் மெய்ப்பொருள் காணும் இந்த திறன் பெற வேண்டும், என் சொல்லை கேட்போர் வாழ்வில் இனிமை பெற வேண்டும் என்ற நிலையில் இங்கே வர வேண்டும். அடுத்து என் குடும்பத்தில் அறியாது சேர்ந்த இருள்கள் நீங்க வேண்டும். மகிழ்ச்சியின் அருள்வழி என் குடும்பத்தில் படர வேண்டும். ஆக எங்கள் அறியாது சேர்ந்த தீய வினைகள், சாப வினைகள், இவை அனைத்தும் பாப வினைகள் அனைத்தும் நீங்க வேண்டும். இந்த மகிழ்ச்சியின் அருசக்தி எங்கள் குடும்பம் முழுவதும் படர வேண்டும். ஆக மகிழ்ச்சியின் அருசக்தியால் பொருள்காணும் நிலைகள் பெற வேண்டும். நான் என்னை பார்ப்போருக்கெல்லாம் அவர்கள் அறியாது சேர்ந்த தீய வினைகள் நீங்க வேண்டும். என் பார்வை அவர்கள் நல்லதாக்க வேண்டும். என்னை பார்க்கும்போது அனைவரும் நல்லதாக வேண்டும். இது விநாயகர் கோயிலில் நாம் வினையா சேர்க்க வேண்டும். எதை? அந்த அருள் மகிழ்ச்சியுடைய உணர்வு நமக்குள் வினையாசியை சேரு. ஆக வினைக்கு நாயகனாக இந்த நற்குணங்கள் உனக்குள் சேரு, தீமையாக விட்டு. அடுத்தாப்படி என்ன ஒண்ணு ஒண்ணு இருக்குது, நம்ம அம்மா அவங்க வாழ்க்கையில எனக்கு புத்திர பாக்கியம் வேணும்னு எண்ணுது, எத்தனையோ அவசப்படுது. குழந்தை பத்து மாசத்துல பார்த்தோம்னா இந்த தாய் போடுற வேலை, தனக்கு சாமி செஞ்சா போகணும், வீட்டுல வேலை செய்யணும், மாமியாருக்கும் பயப்படணும், மாமனாருக்கு பயப்படணும், கணவனுக்கு பயப்படணும், இத்தனை அவசப்படுது தாய். அடுத்தாப்படி வேலைக்கு போயிட்டு வந்துடுவாங்க, அவங்களுக்கு எல்லாம் செய்யணும், பயம் ஒரு வரும், சமைச்சு கொடுக்கணும், நல்ல எண்ணம் ஒரு வரும், இத்தனை அவசியம் வரும். அதை பார்த்து வேக வேகமா தாய் கருவில இருந்து நம்மளை சமைக்குது. அந்த தாய் குழந்தை உள்ளத்த ஆசையினால் நாம சிறு கல்லை கொஞ்ச நேரம் தூக்கி இருக்க முடியல. நம்ம தாய் ஒரு ஆள் ஏப்பா இது கெட்டதா அப்படின்னு சொன்னா சும்மா இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி போட்டு நீ பத்தாம் மசலியே இருக்கணும், இல்லாம நான் கேட்ட காசை கொடுக்கறேன் கல்லை கொண்டு உதைக்கணும், இல்லாம திட்டிட்டு போறோம். இதை தான் நாம செய்யணும்.
அதை தவிர வேற என்ன செய்யறோம்? ஆக இதை போல அந்த தாய் என்னை உருவாக்கியது என்ற தாய் தந்தை எண்ணி என்னை வளர்க்கிறதுக்காக வேண்டி எத்தனை வேதனைப்பட்டதோ அவையெல்லாம் நீங்க வேண்டும் ஈஸ்வரா. அந்த மகிழ்ச்சியின் சக்தி என் தாய் தந்தை உணர்வுகளை படர வேண்டும். என்னை வளர்த்த அறியாது சேர்ந்த அந்த தீய வினைகள் நீங்க வேண்டும். என்றென்றும் என்னை உருவாக்கிய என் தாயின் உயிரை நான் கடவுளாக மதிக்க வேண்டும். என்னை மனிதனாக உருவாக்கி நான் இளமை பருவத்தில் நான் எத்தனையோ குழந்தை வரை அறியாத நிலையில் இருக்கின்ற உணர்வறிந்து எனக்கு உணவூட்டி என்னை காத்த அந்த தெய்வத்திற்கு அந்த மகிழ்ச்சியின் அருளொளி பெற வேண்டும். என்னை காத்திடும் நினைவின் நேரத்தில் எடுத்துக்கொண்ட வேதனை நஞ்சான நிலைகள் நீங்க வேண்டும். அருள் மகிழ்ச்சியின் உணர்வு பெற வேண்டும் என்று இதை வினையாக சேர்க்க வேண்டும். ஏன்னா நீ விநாயகரை போய் வணங்கிட்டு அதை ஜெய் கணேசா ஜெய் கணேசா பாத்திமான்னு சொல்லிட்டு வந்தா வராது. நீங்க அதுக்காக வேண்டி அந்த கனவோமம் செய்து இதெல்லாம் செய்து நிறுத்தி பண்ணிட்டேன் செய்தால் வராது. ஆகவே இதுதான் நம் உயிரின் நெருப்பான உணர்வுகளில் அந்த மகிழ்ச்சியின் அருளொளியை பெற்று தாயின் நினைவலையை மாற்றி தாய் தன்னை வளர்த்த அறிவின் ஞானத்தை இருந்தாலும் காலத்தால் நாம் அறிந்த இருளை போக்கிட வேண்டும். அப்பதான் தாயின் உணர்வின் தன்னை நாம் அறிந்திட முடியும் என்பதற்காக அதனை தெளிவாக எடுத்துரைத்தார். ஆனால் இதை மறந்தோம் என்றால் மனித பிறவி இன்று மறக்கும் நிலையிலேயே தொடர்ந்து வந்து கொண்டுள்ளது. ஆகவே இதை எண்ணிவிட்டு அந்த சப்த ரிஷிகளின் அருள்சக்தி என் தாயிடத்தை கிடைக்க வேண்டும் என்றென்றும் நாம் குழந்தை பருவத்திலே நாம் எத்தனை என்ன நரகலத்தட போடடா நரகடா, உடனே அது பதறும். ஒரு குழி படியிலிருந்து கீழே இறந்து போகும், ஐயோ என் பிள்ளை படியிலிருந்து உழவு போறானே அப்படின்னு வேதனைப்படும். இதெல்லாம் நஞ்சியா இருக்குது. நம்மை காப்பதற்காக எத்தனை வேதனை எடுத்தது. இது கொஞ்சமாவது நாம சிந்திக்கிறோமா? இது விநாயகர் தத்துவத்தில சிந்திக்க செய்யறான். நீ மனிதனா எப்படி வந்த? முதல்ல உங்க அண்ணன் அண்ணன் தந்தை தான் மனிதனாக பிறந்தது, உன்னை மனிதனாக உருவாக்குது. தான் கற்றுணர்ந்த உணர்வின் தன்மையை தெய்வமாக அதை வழிகாட்டுது, காத்துது. குருவாகும் இது அனுசீர் கெட்டது, இது நல்லது என்ற நிலைகளை நம்மை காக்க எத்தனையோ நிலைகள்பட்டது. அவங்க பணம் சம்பாரிச்சிருக்கோம், நிறைய வச்சிருப்பாங்க. அதே சமயத்தில் இந்த சொத்தெல்லாம் அவன் காக்கணுமே, அவன் சுகமா இருக்கணுமே, அவனுக்கு நல்ல புத்தி வேணுமே அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அவன் இவங்க வேண்டிட்டு அப்பா அவனோட சேராரா, இங்க போன மோசமான நிலையில் இருக்குது, இருட்டா இருக்குன்னு சும்மா இருக்க மாட்டேன், சும்மா நச்சு நச்சுன்னு சொல்லிட்டே இருப்பேன்னு சொல்லி போட்டு திட்டுறது, போன்னு சொல்றது, கள்ளகும்பரி அதை வாங்கிக்கிறோம். சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த அடியும் வாங்கிட்டு கூட அந்த குருவா நின்று வேற யாருன்னு நம்மளுக்கு சொல்லுது. அதை யாராவது கொஞ்ச நேரமா சிந்திச்சோமா? அது இல்லை. ஆக நாம் புத்தி சொல்லும் போதெல்லாம் வெறுத்தோம். அது பெரியவங்க ஆனவர்ப்போ தாயை வெறுக்கும் நிலையில் தான் வர்றோம். இது எப்படி இருக்குது? ஆகினாலே இதையெல்லாம் எண்ணி அந்த மகிழ்ச்சி சக்தி எங்க தாய் தந்தை கிடைக்கணும் அது அறியாது சேர்ந்த என்னால் அறியாது சேர்ந்த நஞ்செல்லாம் விலகணும். எனக்கு நல்வழி காட்டி குருவாக இருந்த அந்த அருள்வழி எனக்கு என்றும் வழிகாட்டி இருக்கணும். அவங்களை அருத்த அவங்க அவங்க அந்த உருவான அந்த எனக்கு கொடுத்த அந்த வாக்கின் தன்மை நலம் நலமா இருக்க வேண்டும் என்று பேணி காத்த உணர்வு என்னை என்றென்றும் பேணி காக்க வேண்டும் ஈஸ்வரா அப்படின்னு நம்ம உயிரை வேண்டும். இது மனிதன். ஆக இந்த மனிதனின் பண்பை அங்கு வளர்ப்பதற்கு இந்த விநாயகர் தத்துவத்தை வடிவைத்தான். நீ திருடு கொண்டு விநாயகரை வச்சு போட்டு எனக்கு சொத்து கொடுறா சுகம் கொடுறா அப்படின்னு சொல்வதும், உன்னை நான் திருடு கொண்டு வச்சேன்னு பாவி பண்ணி பாரு, எனக்கு துரோகம் பண்ணிட்டு அவனை பார்த்துக்கிட்டே இருக்கிறியே அப்படின்னு சாபம் இதை சொல்லவில்லை. இப்படித்தான் நம்ம விநாயகரை கொண்டு. ஆக இதை போன்ற தீய வினைகளைத்தான் நமக்குள் வளர்க்க முடியுன்றதை தவிர நம்ம ஞானிகள் காட்டிய நிலையில் நீ வழிபடும் முறையில் சூட்சமத்தில் இருப்பதை எண்ணத்தால் நீ கவர்ந்து உனக்குள் தீமை அகற்றும் சக்தியை காட்டினானே அதை எடுத்தோமா என்றால் இல்லை. நீ நாம சொல்ல போனது என்ன சாமி விநாயகர் இல்லைன்னு சொல்றாரு போல சில பேர் மனதில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நமது வாழ்க்கையில் நம்மை தெளிவுபடுத்தும் ஆலயமாக வைத்தார்கள். ஏனென்றால் நம்மை அறியாத நடப்பதை காவியமாக தீர்த்து கருத்துடன் தனக்குள் பதிவு செய்து நம்மை அறியாத வந்த தீமைகளை எவ்வாறு அகற்ற வேண்டும் என்பதுதான் இந்து விநாயகர் தத்துவம். ஆகவே இந்த உணர்வின் தன்னை எடுத்துக்கொண்டது தாயை எண்ணி அந்த தாயுடைய அருள் எங்கென்று வேண்டும் என்று வேண்டிவிட்டு பின் நம் அம்மா அப்பாவை மனிதனாக உருவாக்கிய அந்த மூதாதைகள் நமது கொல தெய்வங்கள், அவங்க கொல வழியில் தான் நாம் இன்று வழி வழி வந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அந்த கொல தெய்வங்களை தம் நம் தான் அன்னை தந்தை வழிகாட்டி அவரின் நிலையில் உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்களை நாம் எண்ணி எங்கள் அன்னை தந்தை காத்தருடைய எங்கள் மூதாதையான கொல தெய்வங்களை நீ அவர்கள் பரவா நிலைகள் பெற வேண்டும் என்று எண்ணி அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து நீ எனக்கு வழிகாட்டியது போல ஆக அந்த அருள் மகிழ்ச்சியின் உணவுடன் ஒன்றி என்றென்றும் உடல் வரும் உணர்வின் தன்மை கருகி மெய்வழி காணும் உணர்வின் தன்மை ஒளி உயிருடன் ஒன்றி என்றும் நிலை கொண்டு எங்களுக்கு வழிகாட்டிய எங்கள் குடும்பத்தை காத்தருளிய அந்த நிலைகள் என்றென்றும் எங்கள் காத்தருள வேண்டும். எங்கள் மூதாதையான குலதெய்வங்கள் என்றும் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து என்றும் பிறவா நிலை என்று பெருநிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற்று எங்களுக்கு வழிகாட்டிய அமைய வேண்டும் ஈஸ்வரா என்று இதையெல்லாம் நம் உயிரிடம் வேண்டி நம்மை ஆண்டு கொண்டிருக்கும் அவனிடம் வேண்டி அந்த உணர்வின் இயக்கத்தை இங்கே ஓயென்று ஜீவனாக்கி இந்த உணர்வின் ஆற்றல் மிக்க இம் என்று நம் சரீரத்தில் ஆக்கி நாம் எப்படி நம்மை சாப விடுவோம் எண்ணி நமக்குள் ஆனப்பின் அவன் சாபமிட்ட நிலையை நினைவு கொண்டு நாம் நலிந்து நசிந்து போகின்றோமோ இதை போல நசியும் தன்மையிலிருந்து சாபத்தை வென்று அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வுகள் நமக்குள் விளைய வேண்டும் என்று இத்தகைய நிலைதான் எளிதில் பெருகும்படி நீ விநாயகரை வணங்கி இது பதிவு செய்து கொள் என்றான். ஆகவே இதை போல நாம் செய்த பின் முதலில் நம் மூதாதைகளான அந்த உயிரான்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்த பின் பெண். அவர்களை நாம் அவருடைய உணர்வின் தன்மை கொண்டதுதான் நமது உடல். எதிரின் தன்மை கொண்டு நாம் எண்ணும் போது அவர்களுடைய அருள்கள் நமக்கு என்றும் உறுதுணையாக இருக்கும். அந்த ஞானிகள் காட்டிய வழிகளில் நாம் இன்றும் அது வழிபடித்து வந்தோம் என்றால் இந்த பிறப்பே இன்று சூரியன் எப்படி மின்னி கொண்டுள்ளதோ இதே போல இன்று மனிதனாகி இந்த துருவ நட்சத்திரம் மின்னி கொண்டு அவனின் ஈர்ப்பு வட்டத்தில் இன்று சுழன்று கொண்டு உள்ளதோ சப்தரிஷி மண்டலம், இதை போல நாம் இணைந்து அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு நிலையில் நாம் நிலை கொண்ட சரீரமாகும் பிறவியற்ற நிலையும் என்றும் அழியா ஒளி சரீரம் நிலைத்திருக்கும். ஆனால் காலத்தால் அபிஷேகம் இந்த உடலுக்கு ஆராதனையும் செய்துவிட்டு என் உணர்வுக்கொப்ப சாபங்கள் இடுவதும் அதே கோயிலில் போய் நிறைய பேர் சாபம் இடுறாங்க. ஆக எனக்கு இப்படி செய்தான் என்ற உணர்வின் தன்மை நமக்குள் நம்மையே அழைத்துக் கொள்ளும் நிலையாக வைத்துவிட்டு அபிஷேகம் ஆராதனை என்ற நிலைகளில் ஆக நமக்குள் உண்மை பொருளை காணாத நிலைகள் மறைந்து கொண்டே போய்விட்டது. இன்றும் நம் மனித உணர்வின் நிலைகளை மறையும் நிலைகளில் இன்று விஞ்ஞான அறிவு வந்து கொண்டிருக்கின்ற வேளையில் நம்மை காப்பது எவ்வாறு என்ற தத்துவ ஞானிகள் காட்டிய நிலைகள் தான் நான் இதை பேசுகிறேன் என்று எண்ண வேண்டாம். எமது குருநாதர் அருளால் அவர் காட்டிய அருள்நிலை கொண்டு மகா தத்துவ ஞானிகள் தன் இனமான மக்களை காத்திட வேண்டும் என்று அவர் உடலை விளைவித்த நிலைகள் இன்றும் நம் முன் படர்ந்து கொண்டிருப்பதும் அதே சமயம் உணர்வின் தன்மை ஒளியாக கொண்டு சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த மகிழ்ச்சியின் அருசக்தியை அவர்களை பெற வேண்டும் என்றும் இன்று விஞ்ஞான அறிவால் மனித இனமே இன்று கூண்டுடன் அழிந்திடும் நிலையும் மனிதனுக்கு மனிதன் அசுர உணர்வு இன்று மனிதனை வென்றிடும் நிலையாக ஓங்கி வளர்ந்திருக்கும் நிலையும் அதே சமயம் மனிதன் சிந்தித்து செயல்படும் உணர்வின் தன்மை இந்த காற்று மண்டலத்தில் இழந்திருக்கும் தன்மை இதிலிருந்து நாம் மெய்ஞானி உணர்வை நாம் பெற வேண்டும். நாம் கடவுளின் அவதாரத்தில் இன்று வராக அவதாரத்தை காட்டி ஆக சாக்கடைக்குள் இருக்கும் நாட்டத்தை பழந்து நல்ல உணர்வினை நுகர்ந்து அதன் பின் பரசுராம் என்ற நிலைகளை தீமைகளை அதாவது தீமையான உடலை வைத்து அதனின் உணர்வின் தன்மை கொண்டு தீமைகளை விலகி நீக்கிவிட்டு சாக்கடைக்குள் மறைந்த நல்ல பருப்பினை நுகர்ந்து அந்த உணர்வின் தன்மை நுகர்ந்த சக்திகள் அதிகரித்து ஆக தீமையான உடலை பழந்து தீமை அகற்றி உணர்வை விளைவித்து உயிருடன் ஒன்றிய நிலைகள் கொண்டு இன்றும் மனிதனாக பிறந்தான் என்ற மனித உருவற்றருக்கு மூலமாக இருந்தது பரசுராம். ஆக மனிதனான பின் அனைத்தும் சமப்படுத்தி உணர்வின் ஒளிதன்மை மங்காது உயிருடன் ஒன்று என்றும் நிலை கொண்டு என்றும் ஒளி சரீரம் பெற முடியும் என்று காட்டினான். அதைத்தான் அந்த மகா ஞானிகள் காட்டியதான் உங்களிடமும். இது ஆழ பரிசீலனை இந்த நினை கொண்டு உங்க வாழ்க்கையில் நீங்கள் எந்த நன்மை கருதி பிறருடைய தீமை அதோடு பிறர் கஷ்டத்தையும் துயரத்தையும் கேட்டறிகின்றீர்களோ அவருக்கு நீங்கள் உதவி செய்தாலும் கேட்டறிந்த உணர்வு உங்களுக்குள் தீமையை விளைவிக்கும் நிலைகளிலிருந்து உங்களை நீக்கிட வேண்டும் என்பதற்குத்தான் இதை சொல்லுகின்றது. ஒவ்வொரு நிலையும் பிறருக்கு செய்யும் உதவியின் தன்மை இரத்தம் ஈகை பண்பு பரிவு என்ற நிலை மனிதனுடைய ஆறு குணத்தின் தன்மை கொண்டு நாம் பிறரை காத்திட்டாலும் பிறர் உடல் கேட்டறிந்த உணர்வுகள் நமக்குள் தீங்கில்லாத நாம் தழைத்துக் கொண்டால்தான் நல்லதை நாம் காண முடியும். ஆக நாம் அறுசுவையாக பலாரங்கள் செய்தாலும் ஆக நமக்குள் பட்ட கையின் தன்னை அழுக்கை தொடைக்காது. அந்த சுவை கொண்ட பதார்த்தத்தை நாம் கைகொண்டு தொட்டு சாப்பிட்டோம் என்றால் அது மீண்டும் நம் கையில் இருக்கும் அழுக்கின் தன்மை இதனுடைய சுவைதான் வருமே தவிர நீங்க சுவைத்துக் கொண்ட அந்த பலாரத்தின் சுவைகள் வராது. ஆகவே நமக்குள் இருக்கும் உயர்ந்த குணத்தின் தன்மையை நாம் காக்கப்பட வேண்டும். அந்த அருஞானிகள் காட்டிய நெறிகள் கொண்டு நாம் அந்த உணவின் தன்மை எடுக்க வேண்டும். காரணம், நம்மை எரியாது சேர்த்துக் கொண்ட நிலைகள்தான் சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வெறுப்பு, வேதனை என்ற நிலையும், கோபம், குரோதம் என்ற நிலையும், இதேபோல சாப நிலைகள் கேட்டறிந்த உணர்வு நமக்குள் நோயாக விளைந்து நாம் ஒவ்வொன்றும் நாம் கேட்டறிந்ததுதான் பின் நமக்குள் நோயாக விளையும் போது நல்ல குணத்தை சிதறடித்து நன்மைகள் செய்யும் நிலைகள் இருந்தாலும் பின் நன்மைகளை செய்ய முடியாத நிலையில் தடை விதிப்பதும் நமக்குள் நன்மை பயக்கும் உணர்வை செயலற்றதாக இழக்கச் செய்தும் நாம் மீண்டும் பரிணாம வளர்ச்சியில் தேய்ம தேய்பிறையாக வரும். இதிலிருந்து நாம் மீண்டிடல் வேண்டும். இதைத்தான் அந்த தத்துவ ஞானி காட்டினார். இதை நாம் பழக்கப்படுத்தி எடுத்துக்கொண்டால் அதைத்தான் எப்போதும் எந்த நிலைகளும் நமக்குள் தீமையை தொலைக்கும் நிலையாக நீ விநாயகனை வணங்காது ஆலயத்துக்குள் சென்றால் பலன் ஏதுமில்லை என்று சொன்னேன். என்றால் இதை அடிக்கடி நான் சொல்லிட்டு வர்றேன். எத்தனை பேர் மனசுல வச்சிருக்கீங்களோ இல்லையோ, இருந்தாலும் நான் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கின்றேன். அந்த அருண் ஞானி உணர்வு உங்கள் உங்களுக்குள் விளைய வேண்டும் என்றும் உங்கள் அறியாத தீமைகள் நீங்க வேண்டும் என்பதற்கு தான் திரும்ப திரும்ப சொல்லுகின்றேன். சிலருடைய எண்ணங்களை என்ன விநாயகர் தத்துவத்தை சும்மா சொல்லிட்டு இருக்காரு, இதா புதுசா சொல்வாரா என்றெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருப்போம். இதனை பதிவு செய்யும் போது இதனுடைய உள்பொருளும் மூலமும் நமக்குள் அறிய வரும் என்பதற்கு இதை அதை நினைவுகூர்ந்து உங்களில் அது இயக்க சக்தி தனியாது அது ஞானியுடைய உணர்வு உங்களுக்குள் பெருகச் செய்து உங்கள் அறியாத தீமைகளை உங்களை எப்படி உங்கள் அறியாத தீமைகள் உங்களை இயக்குகின்றதோ உங்கள் அறியாத தீமைகள் உங்களை அணுகாதோ அதை செயலாக்க வேண்டும் என்பதற்கு எமது குரு ஆணைப்படி நாம் இதை செய்து வருவோம். ஆகவே இந்த விநாயகனை வணங்காதபடி நீங்கள் ஆலயத்திற்குள் சென்றால் ஆக அதன் விநாயகரை வணங்காத நீ ஆலயத்துக்குள் சென்றால் பலன் இல்லை என்று சொல்வார். இப்போது நமது வாழ்க்கையில் நமது குடும்பத்தில் நமது பையன் சீராக இருக்க வேண்டும் என்று எண்ணுவோம். அவன் நம்மை அறியாத சிறு குறைகள் மற்றவரோடு பழகிய உணர்வு அந்த தீமைகள் இவனை சாடி இவன் நற்குணத்தை அழித்து விடுகின்றது. ஆனால் நாம் எண்ணியபடி நடக்கவில்லை என்றால் அவனை எண்ணி வேதனைப்படுகின்றோம். அதிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும். அதற்குத்தான் இந்த விநாயகர் ஆலயத்துக்குள் சென்ற பின் மண்ணுலகில் நஞ்சினை வென்று விண்ணுலகம் சென்று இன்று இருளை போக்கி பொருள் காணும் உணர்வாக விளைந்து அந்த விளைந்த உணர்வின் அலைகள் நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் பெற வேண்டும், என்னை அறியாது சேர்ந்த இருள்கள் நீங்க வேண்டும், மெய்ப்பொருள் காணும் ஆற்றல் நான் பெற வேண்டும், நான் பார்ப்பதெல்லாம் நலம் பெற வேண்டும், என்னை பார்ப்போரெல்லாம் வளம் பெற வேண்டும், என் சொல்லை கேட்போரெல்லாம் இனிமை பெற வேண்டும், என்னை பார்ப்போருக்கெல்லாம் மலரைப் போல மகனம் பெற வேண்டும், என்னை சொல் சொல்லை கேட்போரெல்லாம் இந்த இனிமை பெற வேண்டும் என்று எண்ணிவிட்டு அடுத்து தன் குடும்பத்தை எண்ண வேண்டும். ஆக மகரிஷியின் அசக்தி எங்கள் குடும்பம் முழுதும் படர வேண்டும், எங்கள் அறியாது சேர்ந்த தீய வினைகள் அகல வேண்டும், சாப வினைகள் நீங்க வேண்டும், பாவ வினைகள் நீங்க வேண்டும். மகரிஷியின் அசக்தி எங்கள் குடும்பத்தில் படர்ந்து இந்த தீமைகள் அகன்று என் குழந்தைகளோ பொருள்காணும் நிலைகள் பெற வேண்டும், பொறுப்புணர்ந்து செயல்படும் திறன் பெற வேண்டும், என் பார்வை அவனை உயர்ந்தவன் ஆக்க வேண்டும், என் சொல் அவனை உயர்ந்தவன் ஆக்க வேண்டும் என்று இதை தனக்குள் கூட்டிக் கொள்ள வேண்டும். பின் இதை போல அந்த குழந்தையோ இந்த விநாயகன் வணங்கப்படும் போது அவன் இந்த முறைப்படி இந்த தத்துவத்தை அவன் எண்ணத்தால் எண்ணி என் அன்னை தந்தையின் அருளாசி நான் பெற வேண்டும், என்னை அறியாது சேர்ந்த இருள்கள் நீங்க வேண்டும், மெய்ப்பொருள் காணும் அச்சக்தி பெற வேண்டும் என்று அவன் இங்கே எண்ண வேண்டும். இது பொருள் மையமாக வைத்து குடும்பத்தில் தன்னை அறியாத சிக்கல் ஏற்படினும் இதை இங்கே வந்து நமக்குள் நிவர்த்தி செய்யும் நிலையாக தான் வைத்ததை தவிர நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கடவுள் செய்ய அந்த ஞானிகள் காட்டிய உணர்வின் தன்மை நாம் எடுத்தால் நம் உயிரை தனக்குள் கவர்ந்து கொண்ட உணர்வின் செயலாக நம்மை இயக்கும். ஆக நமக்குள் எண்ணி எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். நாம் எண்ணி உணர்வின் தன்மை நமக்குள் ஆகி தீமையை அகற்றும் உணர்வின் செயலாக நாம் அதுவாக மாறுகின்றோம். இவ்வாறு மாற வேண்டும் என்பதற்குத்தான் இதை அங்கே தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டது விநாயகர் தத்துவம். பின் இந்த விநாயகர் வணங்கிய பின் நாம் ஆலயத்திற்குள் சென்ற பின் நாம் எதை எண்ண வேண்டும் என்ற நிலையில் தீப ஆராதனை காட்டும் போது அங்கே பொருள்கள் காண முடிகின்றது. இதை போல நான் பொருள் கண்டு உணர்ந்து செயல்படும் இச்சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று நாம் உயிருடன் நின்ற வேண்டும் நினைவினை. பின் அந்த தெய்வத்தை பார்க்கும்போது நாம் காவியமாக படைத்திருக்கும் இந்த தெய்வம் என்னது நமக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று. ஆகவே அந்த தெய்வத்தை நாம் பார்த்தப்போ இந்த தெய்வ குணத்தை நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று எண்ண வேண்டும். காரணம், அந்த ஆலயத்தில் ஓம் என்று பிரணவம் எழுத்திருக்கும். கா அந்த தெய்வ குணத்தை நாம் பெற வேண்டும் என்று எண்ணும்போது நமது உயிர் ஓ என்று ஜீவராக்கி எம் என்று நாம் உடலாக்குகின்றது. அதே சமயம் அந்த தெய்வத்தின் மேல் போட்டிருக்கும் அந்த மலரின் மனம் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா, அந்த மலரின் மனம் என் உடல் முழுதும் படர வேண்டும் ஈஸ்வரா, என்னை பார்ப்போருக்கெல்லாம் அந்த மலரைப் போல மகிழ்ச்சி பெற வேண்டும் ஈஸ்வரா என்ற இணைப்புடன் வர வேண்டும். பின் இந்த தெய்வ குணத்தை நான் பெற வேண்டும், இது என் உடல் முழுதும் படர வேண்டும், என்னை பார்ப்போருக்கெல்லாம் அவர்கள் இந்த தெய்வ நிலைகள் பெற வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும். ஆக அந்த பன்னீர் அபிஷேகம் அல்லது சந்தன அபிஷேகம் செய்யும் போது இந்த சந்தனத்தைப் போல நறுமணம் நாம் பெற வேண்டும். ஈஸ்வரா ஓம் நமச்சிவாய், இந்த உடலின் தன்மை அந்த சக்தியாக உனக்கு ஜீவனாக்கு என்று. அடுத்து என்னை பார்ப்பதற்கெல்லாம் இந்த சந்தனத்தை போன்று மனம் பெற வேண்டும், அவரும் எனக்கு எனக்குள் அவர் நறுமணம் பெற வேண்டும் என்ற இணைத்து எனக்குள் ஓம் ஈஸ்வரா நமக்குள் அந்த அந்த உணர்வின் தன்மை நமக்குள் படைத்தல் வேண்டும். ஆக இதை போல அங்க பன்னீர் அபிஷேகம் செய்வார் என்றால் பன்னீரை போல எங்களை என் உடல் முழுவதும் படர வேண்டும். நான் பார்ப்போரெல்லாம் என்னை பார்ப்போருக்கெல்லாம் அந்த பன்னீரை போல தெளிந்த மனங்கள் வர வேண்டும். இதை ரெண்டு பேரும் இணைத்து இந்த உணர்வின் சக்தி எனக்குள் அது ஓ என்று ஜீவனாக்கும் இந்த நிலை உருவாக்கப்பட்டது. பின் இந்த உண்மை உணர்த்திய அந்த மகிழ்ச்சிகளின் அசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் ஈஸ்வரா என்று எண்ணிவிட்டு அடுத்து என்னை பார்ப்போருக்கெல்லாம் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும், அவர் ஜீவாத்மா பெற வேண்டும், அவர்கள் குடும்பமெல்லாம் நலம் பெற வேண்டும், அவர்கள் தொழிலெல்லாம் நலம் பெற வேண்டும் என்ற இந்த எண்ணத்தை தனக்குள் இணைத்து இதை தனக்குள் அது ஓம் என்று பிரணவமாக்கி இதை தன் உடலான சிவம் ஓம் நமச்சிவாய நமக்குள் இதை அனைத்தும் நாம சிவமாக்க வேண்டும் என்பதற்குத்தான் அந்த சிலையை வைத்து இந்த ஆலயம் வருவோர் அனைவரும் இந்த சக்தி பெற வேண்டும், இந்த ஆலயம் வருவோர் எல்லாம் இந்த தெய்வ நிலைகள் பெற வேண்டும் என்ற நிலையும் நான் எண்ணுவது போலவே அங்கு வருவோரெல்லாம் இதை போல எண்ணும் போது நாம் ஒருவருக்கொருவர் உண்டான சந்தர்ப்பத்தால் ஏற்பட்ட பேதங்கள் நீங்குகின்றன. வியாபார ஸ்தலத்தில் நாம் சந்தர்ப்பத்தால் நாம் இட வழியிலே நடந்து செல்லும் போது ஒரு விபத்தையோ அதிர்ச்சியான உணர்வுகளை நாம் பார்க்க நேர்ந்தால் அந்த அதிர்ச்சியின் உணர்வின் நிலை கொண்டு நாம் ஆலயங்களுக்கு செல்லும் போதோ அல்லது வியாபாரம் வாங்க செல்லும் போதோ இந்த அதிர்வின் உணர்வுகள் நாம் சிந்திக்க செய்யாதபடி நமக்கு முன் இருப்போர் அவர் வாங்குறதுக்கு முன்னால் அவசரமா உந்தி தள்ளுவோம். ஏன் ஏன் அவசரப்பட்டு தள்ளுறேன்னு சொல்லி சொன்னா நம்மளை கேவலமா பேசிவிட்டு அந்த மாதிரி அப்படின்னு. அப்போ உடனே தனக்குள் வேதனை வருவதும் உடனே உடனே சீரிப்பாயும் நிலையும் தன் கௌரவத்தை காக்கும் நிலைகள் கொண்டு அங்கே சீரிப்பாயும் நிலைகள் வரும். இதை போன்ற நமக்குள் அறியாது சேர்ந்த இந்த தீய வினைகளையும் நமக்குள் இது நிலைத்திருக்காது, அவர்களுக்கும் சேர்த்து நாம் இங்கேதான் என்னை பார்ப்போருக்கெல்லாம் இந்த நல்ல நிலையும் நான் பார்ப்போரெல்லாம் இந்த நிலைகள் பெற வேண்டும் என்று இதை நமக்குள் பகமை உணர்வு நமக்குள் வராது, சகோதர உணர்வுடைய நிலைகள் இணைத்து இது வினையாக சேர்க்க வேண்டும், வினைக்கு நாயகனாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த விநாயகர் தத்துவத்திலே இவ்வளவு தெளிவாக அதை எடுத்து உரைத்துள்ளார். அதை நாம் நாம் நியாய தத்துவத்தை ஆகதான் இதையெல்லாம் நாம் எண்ணினோம் என்றால் இதான் கணங்களுக்கெல்லாம் அதிபதி கணபோமம் என்று. ஆக நமக்குள் வாழ்க்கையில் சிறுமையான உணர்வுகள் நாம் கேட்டறிந்து அது அதிபதியாக இயக்காதபடி அருள் ஞானியின் உணர்வுகள் நமக்குள் பதிவு செய்து தீமைகளை அது இயங்காது தடைபடுத்தி அந்த உணர்வின் தன்மை கொண்டு நமக்குள் இயக்குவதும் நாம் கண்டுணர்ந்தோர் நிலைகளில் பாசமாக அணைப்பதும் அது இயக்க வேண்டும்.